வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கேட்கப் போகும் கதை ஒரு தொப்பி விற்பனையாளரும் குரங்குகளும் பற்றியது. கதைக்கு முன்பாக இன்று நம்முடைய சுறுசுறுப்பான கேள்வியை கேட்கலாம். கண் இல்லை, கை இல்லை, தலை இல்லை, ஆனாலும் எல்லாம் பார்க்கிறது. நான் யார்? நண்பர்களே, எல்லாருக்கும் பதில் கிடைத்ததா? பதில் நாம் எல்லோரும் சேர்ந்து கதையின் முடிவில் சொல்லலாம். பழைய காலத்தில் ஒரு கிராமத்தில் ராமு என்ற பெயருடைய ஒரு தொப்பி விற்பனையாளர் இருந்தார். கிராமத்தில் உள்ள வீடுகளுக்கு எல்லாம் சென்று தொப்பிகள் விற்று அவர் வாழ்ந்தார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் கிராமம் வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கும் போது அவர் ஒரு பெரிய மரத்தின் கீழ் சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்தார். அந்த மரத்தின் நிழலில் அமர்ந்து அவர் தனது தொப்பிகள் நிறைந்த பையை கீழே வைத்தார். ஆனால் ஓய்வெடுக்கும் போது அவன் தெரியாமல் தூங்கிவிட்டான். அப்போது அங்கே நிறைய குரங்குகள் வந்தன. அவை பையின் உள்ளிருந்து தொப்பிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அதை தலையில் வைத்து விளையாட ஆரம்பித்தன. குரங்குகள் விளையாடும் சத்தம் கேட்டு ராமு விழித்தான். அவன் தனது பையை பார்த்தபோது அதில் ஒரு தொப்பியும் இல்லை என்று கண்டான். ராமு குரங்குகளிடம் தனது தொப்பிகளை திருப்பிக் கொடுக்குமாறு கேட்டான். ஆனால் அவை அவனை கேலி செய்தன. அவன் மிகவும் வருத்தமாக மரத்தின் அடியில் உட்கார்ந்தான். சில நேரம் கழி கடந்தபோது ராமுவுக்கு ஒரு யோசனை வந்தது. குரங்குகள் மற்றவர்களை பின்பற்றும் என்று அவன் நினைத்தான். உடனே அவன் தன் தொப்பியை எடுத்து தரையில் வீசினான். அதை பார்த்த உடனே எல்லா குரங்குகளும் அவனை பின்பற்றி தங்கள் தொப்பிகளை கீழே வீசின. அவன் மகிழ்ச்சியுடன் உடனே எல்லா தொப்பிகளையும் பையில் போட்டான். குரங்குகள் தங்கள் தவறை புரிந்து கொண்டன. ராமு சிரித்துக் கொண்டே தனது பயணத்தை தொடர்ந்தான். நண்பர்களே, நீங்கள் கவனித்தீர்களா? புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் பெரிய பிரச்சனைகளையும் எளிதாக தீர்க்க முடியும். நண்பர்களே, நம்முடைய கடன் கதையின் பதில் மிரர் அல்லது கண்ணாடி என்பதாகும்.